காமயகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள் குடும்பத்தினருடன் காத்திருப்பு போராட்டம். theni மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமயகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம் குடும்பத்தினருடன் நடைபெற்றது. கடந்த 13 வருடங்களாக பணியாற்றி வந்த டெங்கு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்களை பேரூராட்சி நிர்வாகம் கடந்த சில மாதங்களாக வேலையில்லை என்று அலைக்கழிப்பதாக புகார். இந்த டெங்கு ஒழிப்பில் கடந்த 13 வருடங்களாக பணியிலிருந்த 20 பணியாளர்கள் அவர்களில் 12 பேரை மட்டும் வேலையிலிருந்து நீக்கியதற்கான காரணம் கூற பேரூராட்சி நிர்வாகம் மறுக்கிறது. இதில் theni மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை என்றும், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் மனு கொடுத்தும் எந்த பின்பலனும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் இன்று காமயகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள் குடும்பத்தினருடன் முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். பேரூராட்சி நிர்வாகம் தொடர்ந்து எங்களை அலைக்கழிப்பு செய்தும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகின்றது. தொடர்ந்து நாங்கள் அமைதி வழியில் கடந்த ஒரு மாதமாக போராடி வருகின்றோம். மாவட்டம் சார்பில் எங்களுக்கும் எவ்வித பலனும் கிடைக்காமல் இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த முற்றுகை போராட்டத்தில் theni மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இச்சம்பவத்தால் காமகவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
பேரூராட்சி நிர்வாகமே, பேரூராட்சி நிர்வாகமே, வேலை கடுப்பு, வேலை கடுப்பு. காத்திருப்பு போராட்டம், அலுவலகம் முன்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம். லஞ்சம் கேட்டு, லஞ்சம் கேட்டு.